செய்தியாளரிடம் பேசிய அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்திடம் சாலை அமைத்து தராவிட்டால் வாக்களிக்க மாட்டோம் என மக்கள் போராடி வருவதாக நிருபர் எழுப்பிய கேள்விக்கு ஓட்டு போடுறதும் போடாமல் இருக்கிறதும் அவங்களோட உரிமை, செய்யறதும் செய்யாமல் இருக்கிறதும் எங்களோட உரிமை என அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஆணவமாக பேசிய வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
செய்வதும் செய்யாமல் இருப்பது எங்களுடைய.
இதனை பதிவிட்டு Savukku Shankar, இந்த திமிர் பேச்சுக்கு தான் பத்து வருஷம் கூப்பில் இருந்தீங்க, உங்க அப்பன் வீட்டு காசுல ரோடு போட சொல்லல, அதெல்லாம் மக்கள் வரிப்பணம், மக்களோட தேவைகளை நிறைவேற்றி தரத்தான் உங்களை எம்எல்ஏவை தேர்ந்தெடுத்திருக்காங்க என விமர்சித்து பதிவிட்டுள்ளார். மேலும் ஒரு பொறுப்புமிக்க துறையின் அமைச்சராக இருந்து கொண்டு செய்தியாளரிடம் இதுபோன்று அருவருக்கத்தக்க வகையில் பேசினால் மக்கள் காரி துப்புவார்கள் என்ற அடிப்படை அறிவு கூட திமுக அமைச்சர்களுக்கு இல்லை என்றும், பணம் கொடுத்தால் மக்கள் ஓட்டு போட்டு விடுவார்கள் என்ற ஆணவம் திமுக அமைச்சர்களுக்கு இருப்பதால் தான் வாக்களித்த மக்களிடம் எகத்தளமாக பேசி வருவதாகவும், திமுக அமைச்சர்களின் இது போன்ற ஆணவ பேச்சுக்கு தான் திமுக அமைச்சர்கள் மீது நடத்தப்படும் ஐடி மற்றும் இடி ரைடை பார்த்தும் திமுக அமைச்சர்கள் அடுத்தடுத்து கைது செய்யப்படுவதை பார்த்தும் மக்கள் கொண்டாடி வருவதாக நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். முதல்வர் ஸ்டாலின் பொம்மை முதல்வராக இருந்து வருவதால் திமுக அமைச்சர்கள் ஒருவர் கூட முதல்வர் ஸ்டாலின் மீது பயமில்லாமல் அதிகாரம் அமைதியில் பேசி வருவதும் குறிப்பிடத்தக்கது.